நடராஜ நந்திகேஸ்வரா போற்றி, நம்பிக்கை நந்திகேஸ்வரா போற்றி, சிவராம நந்திகேஸ்வரா போற்றி, யுககால நந்திகேஸ்வரா போற்றி, சிவஜோதி நந்திகேஸ்வரா போற்றி, சிவனேய நந்திகேஸ்வரா போற்றி.
ஓம் சத்குருவே சரணம். வாத்தியார் மகராஜ்க்கு ஜெய். குருவர்களால் Kaala ragasiyam பதிவேட்டில் நாம் பார்க்கக்கூடிய விஷயம் பார்த்துட்டிங்கன்னா பாபநாசினி திருநாள். இது என்ன பாபநாசினி திருநாள் அப்படின்ட்டு யோசிக்கலாம். நம்ம அறிந்தோ அறியாமலோ செய்த பாபங்களில் இருந்து நமக்கு ஒரு விடுபட விடுதலை கிடைக்கக்கூடிய அதுக்குரிய பரிகாரங்கள், அப்புறம் சில வழிமுறைகள், இவையெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான திருநாள் தான் இந்த பாபநாசினி திருநாள். இந்த பாபநாசினி திருநாள்னால் இது எப்படிங்க கண்டுபிடிக்கிறது? அதாவது இந்த துவாதசி திதியானது மிருகஸ்ரீஷம் திருநக்ஷத்திரத்தோட எப்பொழுதெல்லாம் கூடுதோ அப்போ வந்து இந்த பாபநாசினி காலம் வந்து இந்த பூஜா காலங்கள் வந்து ரொம்ப விசேஷமாக அனுகிரகம் பண்ணும். அதாவது வந்து இந்த மிருகஸ்ரீஷ நட்சத்திரமும் துவாதசி திதியும் இந்த பாவங்கள்லாம் நசிக்கக்கூடிய ஒரு விசேஷமான காலமாக அது. ஸோ அதனால் இந்த மாதிரி எப்போது கம்பைன் ஆகுதுன்ட்டு பார்த்துங்க, இந்த குரோதி ஆண்டோட ஆடி மாதத்தில் புதன்கிழமை மாலையிலிருந்தே மிருகஸ்ரீஷமும் திருநக்ஷத்திரமும் துவாதசி திதியும் இருக்கும் உங்களுக்கு. அது கிட்டத்தட்ட வியாழக்கிழமை காலையில் ஒரு பத்தரை மணி வரைக்கும் உங்களுக்கு மிருகஸ்ரீஷம் திருநக்ஷத்திரம் இருக்கும். அதுக்குள்ளே நமக்கு என்ன வாய்ப்பு கிடைக்குமோ இந்த காலத்தை முறையாக பயன்படுத்திண்டு இந்த பாபங்கள்லேருந்து விடுபடுவதற்கு முயற்சி பண்ணலாம். சரி, பாபங்கள்ன்றது எப்படி வாத்தியார் குறிப்பிட்டு சொல்கிறாருன்னா, ஒரு பாபம் நாசினி நாளில் நமக்கு ஒரு பாபங்கள்லேருந்து விடுபடுவதற்கான வழிமுறைகள் நிறைய கிடைக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை இங்கே குறிப்பிட்டிருக்காரு இல்லையா? அதாவது பாபத்தில் நம்ம ப எவ்வளோ அதர்மம் அநியாயம் அறியாமலோ அகங்காரத்துலேயும் பண்ணிட்டோம் வச்சுங்களேன், அதில் இருந்தால் நாளைக்கு பூஜை பண்ணி எஸ்கேப் ஆகிடலாம் அப்படின்னு நினைக்கக்கூடாதான். நம்ம ஒருத்தருக்கு இந்த பாபம்ன்றது எப்படின்னா, மனோவாக்கு காயத்தால் நம்ம பிறருக்கு ஏற்படுத்தக்கூடிய துன்பங்கள், தொந்தரவுகள், இதுதான் வந்து நமக்கு பாபமாக வந்து நம்மளை வந்து பிடிச்சிட்டு இருக்கோம் வச்சுங்களேன்.
அப்படி நம்ம யாருக்கு அந்த மாதிரி துன்பம் இழைத்தோமோ அவங்களுக்கு வந்து ஒரு ஆறுதல், அவங்களுக்கு ஏதேனும் ஒரு அவங்க சாந்தி அடையிறதுக்கு சமாதானம் ஆகிறதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணி கொடுத்துட்டோன்னா நிச்சயமாக ஓரளவுக்கு நமக்கு இந்த பாவங்கள்லேருந்து விடுபடலாம் அப்படின்றார். சரி, இந்த பாவம் அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்துட்டாலே அறியாமையால் செய்த பாவம், அகங்காரத்தால் செய்த பாவம் அப்படின்ற ரெண்டு வகையாக எடுத்துக்கலாம். இது என்ன அறியாமையால் அகங்காரம் அப்படி பார்த்தோன்னா, அறியாமைன்றது நம்ம இப்போ ரோட்டில் போயிட்டு இருக்கோம், தெரியாமல் ஒரு எறும்பை மிரிச்சிடுறோம், ஏதோ ஒரு சின்ன ஜீவன்களை மிரிச்சிடுறோம் தெரியாமல், அறியாமையால். இல்லை அறியாமையால் ஒருத்தர் நல்லவர், அவர் தான் இந்த தப்பு பண்ணிட்டாருன்ட்டு தெரியாமல் அறியாமையால் வந்து அவரை ஏதோ ஒன்று சொல்லிடுறோம், அவர் மனநோவடி. இதெல்லாம் வந்து ஓரளவுக்கு அறியாமையால் செய்த பாவங்கள்ன்ட்டு வந்து இந்த மாதிரி அறியாமையால் செய்த பாவங்களுக்கெல்லாம் பெரும்பாலும் வந்து பரிகாரங்கள், அதாவது நம்ம செய்யக்கூடிய அந்த பிராய்ச்சித்தம் பரிகாரங்கள்லாம் ஓரளவுக்கு உடனடியாக வேலை செய்யும். ஆனால் அகங்காரத்தால் செய்யக்கூடிய பாவங்கள்ன்ட்டு ஒரு பா சில பாவங்கள், அது அகங்காரம் மீன்ஸ் நான் எவ்வளோ பெரியவன், நான் எவ்வளோ சம்பாத்தியம் உடைய, என்னோடய சொத்து, என்னோடய பேங்க் பேலன்ஸ், என்னோடய பேக்ரவுண்டு, இதையெல்லாம் சொல்லி இதெல்லாம் மனசில் வச்சுண்டு மற்றவங்கள வந்து தாழ்மைப்படுத்துறது, மற்றவங்கள வந்து நோகடிக்கிறது, ஏதேனும் அதர்மங்கள் பண்ணிடுறது வச்சுங்களேன். அதெல்லாம் ஒன்றையுமே பண்ணுறது ரொம்ப கஷ்டம். எத்தனை கைங்கரியம் பண்ணாலும், நிறைய அன்னதானம் தான தர்மங்கள், நிறைய இறை கைங்கரியங்கள் பண்ணாலும் நமக்கு நல்ல வாய்ப்புகள் தான் கிடைக்குமே காண்டி, நல்ல வாய்ப்புகள் மீன்ஸ் அந்த பாவத்திலிருந்து விடுபடுவதற்கான வாய்ப்புகள் கிடைக்குமே தவிர பாவத்திலிருந்து முழுமையாக விடுபட முடியாது. அதனால தான் அகங்காரத்தால் எந்த விதமான கெட்ட செய்கைகள் எதையுமே நம்ம செஞ்சிடக்கூடாது அப்படின்றதுல எப்பொழுதுமே ஜாக்கிரதையாக இருக்கணும். சரி, ஓகே. இப்போது வாத்தியார் குறிப்பிட்ட விஷயங்களை நாம் என்ன பூஜை முறைகளில் என்ன, ஏன்னா நம்ம அங்கே தானே எங்கே சுற்றினாலும் பூஜை முறைகள் தானே நமக்கு ஒரு ரெமிடி கொடுக்கக்கூடியது. அப்படி பார்த்துட்டிங்கன்னா ஒரு பன்னெண்டு பெருமாள் பன்னெண்டு பெருமாள் மூர்த்திகளை எப்படி ஒன்றா இருக்கலாம், சயன கோலம், நின்ற கோலம், அமர்ந்த கோலம், நடந்த கோலம், ஸோ சம்திங் எப்படி இருந்தாலும் ஒரு பன்னெண்டு, இல்லை நின்ற கோலமே ஒரு நாலஞ்சு பெருமாள், இல்லை அமர்ந்த கோலத்தில் ஒரு நாலஞ்சு பெருமாள், இல்லை சயன கோலத்தில் ரெண்டு மூணு பெருமாள், இப்படி எப்படி ஏனும் ராமர் கிருஷ்ணர் தசாவதாரமும் பெருமாள்கள் தானே. ஸோ இப்படி பன்னெண்டு பெருமாளை பெருமாள் மூர்த்திகளை தரிசனம் பண்ணணும். ப்ளஸ் நெல்லி விருட்சமாக இருக்கக்கூடிய தலங்களில் போய் அந்த நெல்லி விருட்சத்துக்கு பூஜையை செய்து அந்த நெல்லி மரத்தாண்டி கூட முடிஞ்சால் அமர்ந்துண்டு லக்ஷ்மி கராவலம்பம், அப்புறம் இந்த கனகதாரா, இந்த மாதிரி ஸ்லோகங்கள்லாம் சொல்கிறது ரொம்ப உத்தமமாக இருக்கும். ப்ளஸ் வந்து நெல்லி சேர்ந்த உணவுகளை தானம் பண்ணுறது ரொம்ப உத்தமமாக இருக்கும். இது எல்லாமே வந்து இந்த பாபநாசினி திதியாக விளங்கக்கூடிய இந்த மிருகசிரேஷம் கூடிய துவாதசிக்குரிய பூஜைகள். இதில் ஒரு பெரிய ஹைலைட்டு இந்த குரோதி ஆண்டோட இந்த ஆடி மாதம் வரக்கூடிய தேய்பிறை துவாதசி எவ்வளோ நேரம் இருக்குன்னு நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா அந்த வியாழக்கிழமை குருவாரம் மூன்றரை மணி வரைக்கும் இருக்கும் ஆல்மோஸ்ட் வச்சிங்களேன். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா திரியோதசி வந்துடும், அதாவது பிரதோஷம். ஸோ அந்த பட்ச பிரதோஷம் பிரதோஷம் வந்துடுது பாருங்களேன். அந்த பிரதோஷ காலத்தில் இன்னொரு ஒரு விசேஷமான சிறப்பம்சம் ஒன்று உண்டு. அது என்னன்னா திருவாதிரை கூடிய பிரதோஷம். ஸோ இந்த திரு ஆதிரை கூடிய பிரதோஷத்தில் வாத்தியார் வந்து அந்த பிரதோஷத்துக்கு ஒரு விசேஷமான திருநாமத்தை கொடுத்துருக்காங்க. அதுக்கு பேர் தான் பாசாங்குழி பிரதோஷம். ஸோ இந்த பாசாங்குழி பிரதோஷத்தை அனுஷ்டிக்கிறதுனால, அதாவது அந்த பிராத பாசாங்குழி பிரதோஷத்தில் யாரெல்லாம் போய் கலந்துண்டு சுவாமிக்கு மு முடிஞ்ச கைங்கரிய தான தர்மங்கள் நாம் பிரதோஷ வேலையில் செய்கிறோமோ அவங்களுக்கு என்ன ஒரு அனுகிரகம்னா, கிட்டத்தட்ட பாவங்கள் பல வகையாக சொல்கிறார். இறந்த பாவம், பிறக்கும் பாவம், மறந்த பாவம், மறக்கும் பாவம், வருத்த பாவம், வருத்தத்திற்குரிய பாவம், கருத்த பாவம், கருத்தறுத்த பாவம் அப்படின்ட்டு அது பாவத்துங்களை பார்த்தா அவ்வளோ இங்கே லிஸ்டே போட்டு கொடுத்துருப்பார் வாத்தியார். அந்த அவ்வளோ பாவங்களையும் வந்து நசிக்கக்கூடிய ஒரு விசேஷமான ஒரு பிரதோஷம்தான் இந்த பாசாங்குழி என்ற ஒரு விசேஷமான திருவாதிரை கூடிய திரியோதசி நட்சத்திரத்தில் வரக்கூடிய திருவாதிரை நட்சத்திரத்தில் வரக்கூடிய திரையோதசி தான் இந்த மாதிரி ஒரு விசேஷமான பாவங்களெல்லாம் நசிக்கக்கூடிய ஒரு காலமாக வாத்தியார் குறிப்பிட்டு கொடுக்குறார். ஆக மொத்தத்தில் இந்த குரோதி ஆண்டில் வரக்கூடிய ஆடி மாதம் குருவாரம் துவாதசியும் பிரதா திரியோதசியும், காலையில் மிருகசீரிஷம், மாலையில் திரு திருவாதிரை, இந்த கம் இந்த காம்பினேஷன் எல்லாமே நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா அந்த ஒரு குருவாரம் ஒரு அற்புதமான நம்மளை இதுகால நாம் அறியாமையால் செய்த பாவங்கள் அத்தனை உடனே தொலைந்து போகும் வண்ணமும், இனி எதிர்காலத்தில் எந்த வகையிலையும் நம்ம உடல், அதாவது மனோவாக்கு காயம்னு சொல்லுவாங்க, அதாவது உடலாலும் மனதாலும் வார்த்தையாலும் பிறரை எப்பொழுதுமே வந்து யாரையும் நோகாமல் இருப்பதற்கும் நாம் ஜாக்கிரதையாக இருப்பதற்கும் இந்த குருவருள் பெரிய பேருணைய பெருதுணையாக இருக்கும். காரணம், அன்றைக்கி நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா குருவார குருவார பிரதோஷத்தோட ஒரு பெரிய விசேஷமே நமக்கு மட்டும் அனுகிரகம் பண்ணாத ஒரு குருவார பிரதோஷம். பொதுவாகவே சாதாரண ஒரு குருவார பிரதோஷத்தில் ஒருத்தங்க முறையாக விரதம் இருந்து பிரதோஷத்தை அனுஷ்டிக்கிறாங்க அப்படின்ட்டு சுவாமி தரிசனம் பண்ணுறாங்கன்னா அந்த பிரதோஷ பலன்கள் பார்த்தாச்சுன்னா அவங்க முன்னோருக்கும் அந்த புண்ணிய பலன் போகுமா, அவங்களுக்கும் கிடைக்குமா, அவங்களுக்கு அடுத்த சந்ததிகளுக்கும் கிடைக்குமா, இப்படி மூன்று தலைமுறைகளுக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு விசேஷமான பிரதோஷம் தான் குருவார பிரதோஷம். அதில் இந்த மாதிரி பாசாங்குழி பிரதோஷம், காலையில் வந்து பாபநாசினி திதி, ஸோ இவ்வளவும் சேர்ந்து ஒரு காலத்தில் ஒன்று வருதுன்னா இது குருவருளால் குரு நமக்காக ஒரு பெரும் கருணை பண்ணி தான் இந்த மாதிரி ஒரு காலத்தை காலபைரவ லோகத்திலிருந்து நமக்காக அனுப்புறது எல்லாருக்கும். Not only Agastya Vijay அடியார்ஸ், எல்லாருமே இதை நல்லபடியாக பயன்படுத்திண்டு இந்த மாதிரி பாவத்துக்கு ஏதுவான கா காரணங்கள் காரியங்கள் எதுவோ அதிலிருந்துலாம் நாம் நல்லபடியாக விடுபடணுன்ட்டு ஒரு சங்கல்பம் பண்ணிட்டு இந்த நாளை வந்து குருவர்களால் கண்டிப்பாக வந்து எல்லாருமே இவ்வளோ நாள் அடியேன்னு சொல்லியிருக்க மாட்டோம். இப்போ சொல்லக்கூடிய விஷயம்னா, இனிமேலாவது எல்லாருக்கும் இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயத்த எல்லாருக்கும் ஃபார்வர்ட் பண்ணி எல்லாருக்கும் தெரியப்படுத்துங்க. நூறு பேரில் பத்து பேர் பண்ணி நல்லா அவங்க ஒரு அவங்க பாவத்திலேருந்து விடுபட்டு சந்தோஷம் அடைஞ்சாங்கன்னா அந்த புண்ணியம் உங்கள் எல்லாரையும் சேரட்டுமே குருவர்களால். ஓம்.